குவைத் தீ விபத்து. வறுமையை விலக்க, ஏழ்மையை எட்டி உதைக்க, வாழ்வில் முன்னேற இந்தியர் வெளிநாடு பறந்து சென்று எதிர்கால கனவுகளோடு தினம்தோறும் வேலை செய்து வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு என்ற இந்திய மாநில வேற்றுமையின்றி, ஜாதி மத வேற்றுமை பாராமல், மொழியேதும் பிரிவு பாராமல், முன்னேற்றம் ஒன்றே பாதை என்ற முனைப்போடு வேலை பார்த்தனர் வெளிநாட்டில். அடுக்குமாடி குவைத்து குடியிருப்பில் கோரத்தீ கொன்று விழுங்க, மூண்ட புகையில் மூச்சு திணற தீயினுள் சிக்கிய எம்மக்கள் கதவினை உடைத்து வெளியேற உடல் உறுப்புகள் யாவும் சிதைவுற்று சிகிச்சை பிரிவில் அவர் தங்க இந்திய சொந்தங்கள் கதறி அழ, என் உயிரே வா, என் உறவே வா, நம் கனவை நினைவாக்க எங்களை விட்டு கடல் கடந்தாய், நீ உயிரோடு வந்தால் அது போதும் என மண்ணில் மண்டியிட்டு புரண்டு தவிக்கும் இந்திய உறவுகளின் சோகம். உடைந்த மனங்களோடு மத்திய மாநில அரசுகளை கெஞ்சி கேட்கின்றனர். எம்மவரின் புகைப்படம் ஒன்று காட்டுங்களேன், எம்மவரை கொண்டு வந்து சேருங்களேன் என்று வலைதள நண்பர்களுடனும் சொந்தங்களுடனும் புலம்பி தவிக்கின்றனர். இறந்தவர்கள் ஆன்மா சாந்தியடையட்டும், சடலம் வீடு திரும்பட்டும், சிகிச்சையில் இருப்பவர் சீக்கிரம் இயல்பு நிலை அடையட்டும், இவை யாவும் கனவாக இருக்கட்டும், யாவும் கடவுள் செயல் என்றால் இதுவும் கடந்து போகட்டும்.